முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு சாரியை தவிர வேற என்ன சொல்ல தெரியும் நக்கல் அடிச்ச இந்த மயிராண்டிக்கு தான் விஜய் மன்னிப்பு கேட்டார் என்ற வரலாறு இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சைக்கோ மனநிலை உடையவர். சிபிஐ விசாரணையின் பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டு அவங்க விசாரிக்கும் பொழுது தனக்கு எதிராக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் பண்ண ஒரு நாடகம், ஏமாற்று வேலை, பிரெயின் வாஷ் வேலை. சரி, போன உங்களோட மொபைல் எல்லாம் ஏன் புடுங்கி வைக்கணும்? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் போனாங்க இல்லையா, ஏன் புடுங்கி வைக்கணும் மொபைல்?
இல்ல, அவரு போனே அவரு வச்சுட்டாரு. அவரு போனே எடுக்கல.
அவர்கிட்ட தானே கவுத்து இருந்துச்சு. கரூருக்கே வர முடியாத ஒருவனுக்கு எனக்கு பணி செய்வதற்கு நீங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நான் எப்படி சார் போடுவேன்?
இல்ல, அவரை வெளியே வா வான்னு சொல்லித்தானே வந்து இந்த மாதிரியான ஒரு நெரிசலை ஏற்படுத்திட்டாங்க.
வரலையே.
இது ஒரு புது ட்ரெண்டை விஜய் செட் பண்றாரு.
என்ன அது ரோட்ல அமனமா போறான், அவர் வந்து புதுசா ட்ரெண்டை கிரியேட் பண்றாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமனமா போவாங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மாமல்லபுரத்துல கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாரு. ரொம்ப நீண்ட நேரம் அந்த சந்திப்பு நடந்திருக்கு. காலையிலிருந்து மாலை வரை. விஜய் சந்தித்த அந்த அந்த ஒரு குடும்பத்தினர் வந்து மீடியால பேசியிருக்கிறாங்க தந்தி தொலைக்காட்சியில. அவர் வந்த உடனே வந்து மன்னிப்பு கேட்டாரு, காலில் விழுந்தாரு, ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருந்தாரு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இன்னொன்று, உங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமே போட்டு தரதா சொல்லியிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரூர் வந்து தான் நான் உங்களை சந்திக்க வேண்டியது, அப்படி தான் சந்திச்சிருக்கணும், வர முடியாததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சூழ்நிலை சரியில்லை, அங்கே வந்து மண்டபம் கிடைக்கல, அனுமதி கிடைக்கல அப்படின்லாம் சொன்னதா சொல்கிறாங்க. இப்படி அவர் கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்லணுமா, அது அவசியமானதா அப்படின்னு பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அந்த மக்களை விட்டுருவோம், வேணும்னா நான் பேசுறேன், இல்லை இப்போதைக்கு தேவையில்லை. கூப்பிட்டு தான் அவர் வந்து ஆறுதல் சொல்லணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அவர் மன்னிப்பு கேட்டார், காலில் விழுந்தார், அதெல்லாம் ரகசியமா ஒரு அறைக்குள் நடக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த இமேஜ் இதுக்கு பின்னாடி நான் அப்புறமா வரேன். கூப்பிட்டு தான் ஆறுதல் சொல்லணுமா அப்படிங்கிற கேள்விக்கு ஏன் விஜய் அங்க போக முடியல? விஜய்க்கு ஏதாவது காலில் அடிபட்டிருக்கா? இல்லை நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருக்காரா? ஆக்சிஜன் ஏத்திட்டு இருக்காங்களா? சிலிண்டர் இல்லாமல் வெளில போனால் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு.
என்ன காரணத்தால் உடல்நிலை முடியாதவங்களையும் வயசானவங்களையும் கரூர்ல இருந்து கூப்பிட்டுட்டு வந்து இவர் ஆறுதல் சொன்னார்? ஏன் இவரால் அங்க போக முடியல? இவர் என்ன ஒரு பெரும் தலைவரா?
இல்ல அனுமதி கிடைக்கலன்னு சொல்றாரு.
இவர் பாதுகாப்பு குறை இல்ல இல்ல நான் சொல்றேன். இவருக்கு ஒரு பெரிய தலைவர், பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு, இவருக்கு வந்து லைஃப் த்ரெட் இருக்கு, இல்லைன்னா கால் உடஞ்சு போச்சு, நோய் வாய்ப்பட்டிருக்காரு, இவரால் நோய் பரவிடும், தொத்து நோய் இருக்கு, இந்த காரணத்தினால இவர் போலியா? எதனால இவர் கரூருக்கு போல?
இல்ல அப்படி இருக்கிறவங்க கூட ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படி இருந்தா நாமளே என்ன சொல்லுவோம்? வேண்டாங்க, நீங்க வர, நான் வந்து ஆறுதல் வாங்கிக்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டோம்.
நீங்க வர வேண்டாம், போன்லயே பேசிக்கலாம்.
சரிங்க வர வேண்டாங்க, பாத்துக்கலாங்க அப்புறமா அப்படி ஃபோன்ல. நீ ஏன் வரல? புழுகு மூட்டை. விஜய் ஒரு பொய்யன், அயோக்கியன், ஒரு சைக்கோபாத். கரூருக்கு வர முடியல, ஏன் வர முடியல? மக்கள்கிட்ட சொன்னியா நீனு? பெர்மிஷன் கிடைக்கலையா? இடம் கிடைக்கலையா? யாரும் காதுல வந்து நீ வந்து சுத்திக்கிட்டு இருக்கிற?
இல்ல 3 மணி நேரத்துல முடிக்க சொன்னாங்க. அது நடக்க வாய்ப்பில்ல.
எங்க அதுக்கான ஆதாரத்தை கொடு, ஆதாரத்தை குடியா.
நான் உங்கள சந்திச்சு ரொம்ப நேரம் பேசணும்னு நெனச்சேன்.
நான் இந்த மாதிரி கேட்டேன், உன்னை எஸ்பி ஆஃபீஸ்ல போய் பெர்மிஷன் லெட்டர் கொடுக்க சொன்னாங்களே, நீ ஏன் இன்னும் கொடுக்கல? நீ கரூர்ல போறதுக்கு முயற்சி பண்ணின, இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் தடை வந்தது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? அவன் ஒரு புழுகு மூட்டை, ஒரு சைக்கோ பார்த்து ஒரு விஜயை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அரசியல் சாக்கடையா இல்லை. இங்க பொத்தாம் பொதுவா எல்லாரும் அரசியல்னாலே சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அரசியல் அங்க சாக்கடையாக இல்லை, பொது புத்தி சாக்கடையாக இருக்கிறது. அந்த பொது புத்தி சாக்கடையெல்லாம் யார் மைண்ட்ல வச்சிருக்காங்களோ அவங்க அரசியலுக்கு வரும்பொழுது அரசியல் அப்படி சில பேருக்கு தெரியுது. விஜய் அரசியலுக்கே லாய்க்கற்ற ஒரு பிறவி.
ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
நான் அதுக்கு தான் கேட்கிறேன், ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த ஆள் ஏன் கரூருக்கு போக முடியலங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நீ வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு என்கிட்ட மன்னிப்பு வாங்கிக்கோங்க அப்படிங்கிறியா நீனு? கூப்பிட்டு வச்சு இவர் வந்து காலில் விழுந்தாராம். கரூர்ல சம்பவம் நடந்தோன்னு உன்கிட்ட மைக்க நீட்டினோன்னு தப்பு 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 தப்புன்னு ஓடி போனேன். நீ ஒரு வீடியோ வெளியிட்ட, அதுல தார்மீக பொறுப்பு நீ ஏத்துக்கல, மன்னிப்பும் கேட்கல. அப்பெல்லாம் கேட்காதான் இப்ப என்ன 4 சவுத்துக்குள்ள ரூமுக்குள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானா நம்புற மாதிரியா இருக்கு? அப்ப இவன் வந்து ஒரு இமேஜுக்குள்ளேயே வாழணும்னு நினைக்கிறான். விஜய் மன்னிப்பு கேட்டார் என்ற வரலாறு இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சைக்கோ மனநிலையுடைய சம்பந்தமே இல்லாம தன் கட்சியில கடைகோடி தொண்டன் கூட எங்கேயோ போய் ஒரு தவறு பண்ணிட்டான் அப்படிங்கறத நியூஸ் வந்தோன்னா அந்த கட்சி தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க போய் மன்னிப்பு கேட்டதை பார்த்துருக்கோம். போலீஸ்காரன் கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு காவலாளி வந்து ஒரு காவல்துறை சேர்ந்தவர் வந்து தவறு பண்ணிட்டாருன்னு இந்த மாநிலத்தின் முதலமைச்சரையும் மன்னிப்பு கேட்டதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மண்ணில் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன்.
அவரு அத விஜயே கேள்வி எழுப்பினார்ல. நீங்க எது நடக்கக்கூடாது நடந்துருச்சு. சாரிம்மா, இத தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்குன்னு கேட்டாரு.
அதுதான் இப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு சாரியை தவிர வேற என்ன சொல்ல தெரியும் நக்கல் அடிச்ச இந்த மயிராண்டிக்கு தான் இப்ப நம்ம சாரி சொன்னா வரலாற்றில் நின்று விடுமோ? ஆனால் மன்னிப்பு கேட்க தெரிந்தவன் மனிதன். சரிங்களா?
இல்ல அது அவங்க கிட்ட இப்ப பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அவர் கேட்டிருக்காரு.
நடந்த தவறுக்கு
அப்படி எடுத்துக்கலாம்ல.
பாதிக்கப்பட்டிருக்க அன்னைக்கு மைக்கு நீட்டும் போது ஏன் ஓடி போன? அன்னைக்குள்ள போய் பங்களாக்குள்ள பூந்துக்குன்னு ஒரு மாசம் கழிச்சு வெளில வரியே ஏன்?
பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட மட்டும் தான் தனித்தனியா கூப்பிட்டு மன்னிப்பு கேட்பியா? அப்ப நீ ஒரு தலைவனா?
இல்ல, பாதிப்புன்றது அவருக்கும் இருந்துச்சு.
அது எல்லாருக்கும் தாங்க. இவனுக்கு பாதிப்பு இருந்துச்சுங்கிறது இவன் வீடியோலயே தெரிஞ்சிச்சு. இவன் கூப்பிட்டு மன்னிப்பு வாங்கிக்கோங்கும் போதே தெரிஞ்சது. 30 நாள் பங்களாக்குள்ள அடைஞ்சிருக்கும் போதே தெரியுது. என்ன தார்மீக பொறுப்பு ஏத்துக்காத போதே இவன் எந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சியில் சுத்திட்டு இருக்காங்கிறது எல்லாமே தெரியுது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நான் தான் சொல்றேன், அயோக்கியங்க அரசியலுக்கே லாய்க்கற்றவன், தலைமை பண்பே இல்லாதவன், மனித பண்பே இல்லாதவன். அன்னைக்கு நீ ஏன் கரூரை விட்டு ஓடி போயிட்டு இன்னைக்கு ரூமுக்குள்ள கூப்பிட்டு காலில் விழுந்தாரு மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்ற? இதெல்லாம் எதுக்கு தெரியுமா அவர் பண்ணிட்டு இருக்கான்? எவ்வளவு பெரிய அயோக்கியம் தெரியுமா அவன்? ஏங்க, சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு போகுதுங்க. சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சு இல்ல, இப்ப அதுக்கு விசாரணை இருக்கும். அதுல பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நீ இது மாதிரி உள்ள உட்காந்து காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, இழைச்சு போயிட்டாரு, பொறுப்பை ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு, செலவு பண்றேன்னு சொன்னாரு.
அது
இது எல்லாமே சிபிஐ விசாரணையின் பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டு அவங்க விசாரிக்கும் பொழுது தனக்கு எதிராக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் பண்ண ஒரு நாடகம், ஏமாற்று வேலை, பிரெயின் வாஷ் வேலைன்னு நான் சொல்றேன்.
இல்ல, இப்ப விஜய் கரூருக்கு போயிருந்தாலும் அப்ப அதுவும் எப்படி சொல்வீங்க?
சங்கிகள் என்ன பண்ணுவாங்களோ அதே இவன் பண்றான். அங்க கரூருக்கு போயிருந்தா எப்படியாவது யாராவது வீடியோ எடுத்திருப்பாங்க, புரியுதுங்களா? இங்க ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணி யாருமே வராம பிளாக் பண்ணி எப்படி எடப்பாடி பழனிசாமி கூவத்தூர்ல ஒரு கேவலமான வேலை பண்ணாரோ.
இல்ல, அதை விளம்பரப்படுத்த நினைக்கல அவரு.
சார் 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 இது என்ன விளம்பரம்? நீ என்ன ஏண்டா தொகுதிக்கு தொகுதிக்கு தொகுதியில் 234 தொகுதியில் டாப் ரேங்க் வந்த மாணவர்களுக்கு கூப்பிட்டு நீ வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்தத விழாவா எடுத்து ப்ராபகேட் பண்ண, அப்ப சொல்ல வேண்டியதானே, வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாதுங்க, எனக்கு இந்த விளம்பரம் பிடிக்காதுன்னு அப்ப உட்கார வேண்டியதானே. இவன் செய்த தவறை ஒப்புக்கொள்ளுவதற்கு நேர்மையே இல்லாத, சிந்தனையே இல்லாத ஒரு பிறவி. இப்ப சிபிஐ சார் திரும்பவும் சொல்றேன், இந்த சிபிஐ விசாரணைக்காக மட்டும்தான் அவன் அந்த மக்களை கூப்பிட்டு தனக்கு எதிராக இவங்க எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் டிராமா போட்டிருக்கான். அதை இந்த மக்கள் நம்புறாங்களோ நம்பலையோ அது அவங்களோட விருப்பம். சிபிஐ விசாரணையில தனக்கு எதிராக இந்த மக்கள் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு தாஜா பண்ணியிருக்கான் சார். அதான் சார் பண்ணியிருக்கான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன் இந்த தார்மீக பொறுப்பையும் மன்னிப்பையும் அவன் ஏன் ஓப்பனா கேட்க முடியல? ஏன் நடந்த அன்னைக்கே கேட்க முடியல? ஏன் மறுநாள் கேட்க முடியல?
இல்ல, அதான் விளம்பரப்படுத்திக்க விரும்பல.
சிபிஐ விசாரணைக்கு போன ஏங்க நீ அவார்டு ஃபங்க்ஷன் எல்லாம் விளம்பரம் கொடுத்த, மன்னிப்பு கேட்கறது விளம்பரம் கொடுக்க மாட்டேங்கிற? உதவி செய்பவர்கள் மற்றவங்களுக்கு தெரியாம உதவி செய்வார் சார்,
இல்ல, அப்ப அந்த மக்களை வைத்து அரசியல் செய்வதுன்னு ஆயிடாதா?
அதுதான் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்றேன். அவன் எப்படி சங்கிகள் பிஜேபி பிண அரசியல் பண்ணுதோ அதே மாதிரிதான் விஜயும் பிண அரசியல், ஆரம்பத்திலேயே பிண அரசியல் பண்ணிட்டான் அவன். ஏங்க சதி திட்டம் இப்ப சதி கோட்பாடு நான் கூட இப்ப கிரியேட் பண்ணலாம்ல. விஜயோட வழக்கு சிபிஐ போவதற்கு காரணமாக அதிமுகவும் பாஜக வழக்கறிஞர்களும் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து சம்பந்தமே இல்லாம ஆட்களை கூட்டிட்டு வந்து வழக்கு போட வச்சாங்க. இப்ப இந்த கரூர் நிகழ்ச்சி, அதுக்கு முன்னாடியே அவனோட நிகழ்ச்சியில, விஜயோட நிகழ்ச்சியில பல பேர் காயப்பட்டிருக்கிறாங்க, செத்து போயிருக்கிறாங்க. கரூரில் மிக முக்கியமாக செந்தில் பாலாஜியோட கண்ட்ரோல்ல இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு அங்க ஒரு நேம் இருக்கு. அப்படிங்கும்பொழுது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து விஜயை பயன்படுத்தி விஜயோட கூட்டு சேர்ந்து அந்த இடத்தில் மக்களை பலி கொடுத்தாவது இங்க ஒரு திமுகவுக்கு எதிராக, ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு சதியை உருவாக்கணும், ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் பிளான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நான் இப்போ ஒரு சதி கோட்பாடு நான் சொல்றேன். அதுக்கு இப்ப பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு சிபிஐ விசாரணையில எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தாஜா பண்ணியிருக்கான்னு இப்ப நான் ஒரு கதை சொல்றேன். இப்ப என்ன பண்ணுவீங்க? வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு. இப்ப விஜய் தானே சொன்னா, பல இடத்தில் நடத்தினோம், எங்கேயும் நடக்காதது கரூரில் மட்டும் நடந்திருக்கிறதுன்னு அப்படியே மூஞ்ச ஒரு மாதிரி நடிக்க முடியாம பாவம் கஷ்டப்பட்டான் தெரியும் அப்படின்னு எல்லாம் வீடியோ போட்டவன்.
உண்மை என்னன்னு மக்களுக்கே தெரியும்.
முதல்ல அவன் பேர்ல தப்பு இல்லைன்னா எதுக்கு முதல்ல இன்னைக்கு கூப்பிட்டு பூட்டிய அறையில் மன்னிப்பு கேட்டு காலில் விழணும்? நான் எந்த அரசு ஒதுக்கிய இடத்தில் கூட்டம் நடத்தியதை தவிர வேற எந்த தவறும் நான் செய்யவில்லைன்னு விஜய் சொன்னால இப்ப எதுக்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டான்? இந்த மன்னிப்பை எதுக்கு அவனால பகிரங்கமா வெளில கேட்க முடியல? எப்படி கரூர்ல மட்டும் அப்படி நடந்துச்சு? இவனுக்கு ஒரு வருடம் இந்த வழக்கு சிபிஐக்கு போகணும்னு எப்படி அதிமுக பாஜக வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராகிறாங்க? அப்போ மக்களை பலி கொடுத்தாவது ஆளும் அரசுக்கு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான பிண அரசியல் வேலையை விஜய், அதிமுக, பாஜக கூட்டு சேர்ந்தது.
இல்ல, அது ஒரு விபத்துன்னு அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, நீதிமன்றத்துல சொன்னாங்கல்ல.
யாரு? ஏங்க நீ வெளியில என்ன சொல்ற? நீ நீதிமன்றத்துல உங்க கட்சி ஆதவர்ஜுனா கூட சிறப்புத்தி இல்லாதவன்னு இருக்குது, ஒத்துக்கலாமா? நீ கோர்ட்டுல நீ வெளியில கரூரில் மட்டும் இப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னியே, இதை ஏன் நீ கோர்ட்ல போய் சொல்லல? இப்ப வந்த மக்கள் கிட்ட 4 பேர் ஒரு பூட்டி அறையில் அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அவங்க கேட்டிருப்பாங்களா, ஏன்டா எங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்தவன் தெரிஞ்சாடா வந்தான் அப்படின்னு.
இல்ல, அவர் கரூர் போயிருந்தா கூட இந்த அளவுக்கு செலவு பண்ணிருக்க முடியாது.
சார்
அந்த அளவுக்கு செலவு பண்ணிருக்காருன்னு சொல்றாங்கல்ல.
சிபிஐல வழக்கு இருக்கு சார். தமிழ்நாடு அரசு விசாரிக்க கூடாது, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சிபிஐ தான் விசாரிக்கணும்னு ஒருத்தன் ஓடி போயிருக்கான். அவனை பொறுத்த ஆமா சிபிஐக்கு போனா நீதி வெல்லுங்கிற அறிவு தான் அவனுக்கு இருக்குது.
நீதி வெல்லும்னு அவர் நம்பிக்கையோட போடுறாரு. அப்புறம் ஏன் அவர் நாடகம் நடத்துறாரு?
நீதினா என்னன்னு விஜய்க்கு தெரியலன்னு அர்த்தம். இது ஒரு வழக்கு விசாரணை அங்க போயிருக்குது. இப்போ தாஜா பண்ணணும், மக்கள் தனக்கு எதிராக எதுவும் சொல்லிடக்கூடாது, பாதிக்கப்பட்டு விட்டு மக்கள். என்னங்க பண்றது? கேட்பாங்கல்ல, கேட்பாங்கல்ல, உன் கட்சியிலோட ஐடி விங்ல 12 மணிக்கு வருவாருன்னு போட்டிருக்கு, உங்க கட்சியினோட புசியானது 12 மணிக்கு வருவாருன்னு பேட்டி கொடுத்தாரு, அதை நம்பிதான் எங்க வீட்டு ஆளுங்க 12 மணிக்கு போனாங்க அப்படின்னு சொன்னா விஜயினுடைய நிலை என்ன ஆகும்? இங்க நாங்க மயக்கம் போட்டு விழுந்தோம், கத்தினோம். இப்போ செத்து போனவங்களையே கூட போய் பழைச்சவங்க இருக்கிறாங்க, ரைட்டா? இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாங்க நான் கீழே விழுந்தேங்க, அவர் வண்டி வந்தோன்னே தாங்க கூட்டம் நசுங்கிச்சு, கூட்டம் இருக்க ஆரம்பிச்சிச்சு, அவர் வண்டி கூடயே இத்தனை பேர் வந்தாங்க. இதையெல்லாம் சிபிஐ விசாரணையில் சொல்லுவார்களா மாட்டார்களா? சொல்லிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு ரெசார்ட்ல உட்கார வச்சு அவர்களுடைய மனநிலையை மாற்றுவதற்கு அந்த மாற்ற முயற்சிப்பதற்கான எல்லா வேலையும் விஜய் செஞ்சிருக்கான். இவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க. இவன் ஏன் சிபிஐக்கு போறதுக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு போறதுக்கு முன்னாடி இவன் ஏன் வந்து இதே மக்களை கூப்பிட்டு, கூப்பிட்டதே முதல்ல தப்பு. சரி, இதே முன்னாடி அவன் கூப்பிடல,
இல்ல, போன்ல எல்லாம் பேசினார்ல, வீடியோ கால்ல பேசினாரு.
என்ன பேசணும்?
அது தெரியாது.
இப்ப இது மட்டும் எப்படி வெளில வருது? சரி, போன உங்களோட மொபைல் எல்லாம் ஏன் புடுங்கி வைக்கணும்? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் போனாங்க இல்லையா? ஏன் புடுங்கி வைக்கணும் மொபைல்?
இல்ல, அவரு போனே அவரு வச்சுட்டாரு. அவரு போனே எடுக்கல.
அவர்கிட்ட தானே கவுத்து இருந்துச்சு. அதே இது மக்கள்கிட்டயும் அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் வாங்கி வைக்கணும்? ஏன் வாங்கி வைக்கணும்? ஏங்க, அந்த கட்சியில ஒருத்தன் கூட வெளியில வந்து அதிகாரப்பூர்வமா இதை பத்தி பேசல. எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் அந்த கட்சி வந்து ஒரு நல்ல மக்களின் மீது உண்மையான நல சிந்தனையோட இருக்குன்னு நம்புற அளவுக்கு தமிழ்நாட்டு ஜனங்கள்ல முக்காவாசி பேர் முட்டாளான்னு நான் கேட்கிறேன். இந்த இவனுக்கு மக்கள் நலத்துக்கு மேல அக்கறை இருக்குதா இவனுக்கு? விஜய்க்கு நீங்க எல்லாம் நம்புறீங்களா இன்னுமே? இது வரைக்கும் என்ன கிழிச்சிட்டான் அந்த தமிழ்நாட்டுக்கு? என்ன என்ன இவன் வாய்ஸ் கொடுத்தான்? என்ன பேசியிருக்கான்?
இல்ல, அவர் இன்னும் வரவே இல்லையே. இப்பதானே அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு.
ஒரு சாதாரண மனிதன், சாதாரண மனிதரை விட பணபலம் படைபலம் எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், இதுக்கு முன்னாடி ஒரு சமூகத்தில் இல்லை இந்த நம்ம வாழ்ற மாநிலத்திற்கு இல்லை இந்த நாட்டுக்கு இல்லை நான் தொழில் செய்கிற துறைக்கே ஒரு சிக்கல் வந்த பொழுது அவன் என்ன வாயை திறந்திருக்கிறான்னு கேட்கிறேன். சினிமா துறையில் பிரச்சனை இருக்குன்னு வாயை நியூஸ் வந்தபோது வாயை திறந்தானா? பிளாக்ல டிக்கெட் இவ்வளவு விற்கிறாங்க.
இல்ல, பண மதிப்பிழப்பு வந்தப்ப பேசினாரே.
என்ன பேசினாரு? பண மதிப்பிழப்பு வந்து பொருளாதாரத்தை சீர்குலைக்கும்னு பேசினாங்க. வேற என்ன பேசணும்?
இது ரொம்ப நல்ல எண்ணம் தான். அதே சமயத்துல மக்கள் கஷ்டப்படாம பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
மக்கள் கஷ்டப்பட்டாங்க.
அப்புறம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல
இருங்க இருங்க இருங்க. மக்கள் வந்து பண மதிப்பிழப்புனால கஷ்டப்பட்டாங்க. பல உயிர்கள் பலியாச்சு கியூல நின்று. அந்த பண மதிப்பிழப்பு பொருளாதார சீர்குலைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு எல்லாம் அப்புறம் ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ என்ன வந்து பேசினாரு விஜய்? என்ன பேசினாரு அதை பத்தி? அந்த டிமானிட்டைசேஷன் வந்தபொழுது பிஜேபியில தான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருக்கும், இப்படியெல்லாம் இதை பத்தி பாராட்டி பேசுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் விஷயம் தெரிந்தவர்கள் அரசியல் பொறுப்பில் இருக்க சார்
இல்ல, அப்ப பாஜக வந்து ஜோசப் விஜய்ன்னு சொன்னாங்க. நீங்க எல்லாம் தானே ஆதரிச்சீங்க
ஆமாங்க, எது தவறானதோ அதே நாங்க கண்டிப்போம்.
அந்த நேரத்துல.
ஆமா, இல்லைன்னு நான் சொல்லலை. இப்பயும் நாங்க ஜோசப் விஜய்னு சொல்லலையே, ஜோசப் விஜய்னு சொல்லல, இப்ப சைக்கோ விஜய்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆமாங்க, ஒருத்தன் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அங்க நீ பொறுப்பேத்துக்காம ஓடி போயிட்டு பூட்டி அறைக்குள் பொறுப்பேத்துக்கிட்டான் காலில் விழுந்துன்னு சொன்னா விஜய் மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அந்த சம்பவத்திற்கு அவர் தார்மீக பொறுப்பு ஏத்துக்கிட்டு இருக்காரு. அதில் அவங்க கட்சியினுடைய அலட்சியம் காரணமாக இருக்கிறது. விஜயினுடைய அலட்சியம், விஜயினுடைய செயல்பாடுகளும் அதற்கு காரணமாக இருக்குங்கிறது வரலாற்றில் பதிஞ்சிடும் இல்லையா? ஜெயலலிதா போய் குளிக்க போனதை பார்த்து நிறைய பேர் செத்து போனாங்களே, அப்ப நீ குளிக்க வந்தது இல்லை ஒரு பைத்தியக்காரச்சி அப்படின்னு நம்ம கேட்டோம்ல, நீங்க அவசியம் அங்க வந்து குளிக்க வரணுமா? இப்ப எல்லாருமே கேட்பாங்கல்ல, ஏன் பெரிய பெரிய தலைவர்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்து வைத்தியம் பார்க்கவில்லை? ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க ஒரு காமன் பிளேஸ்க்கு வராங்க, பொதுமக்களுக்கு எல்லாருக்குமான ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா இது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துங்கிறதுனால தான் பெரிய தலைவர்கள் வர்றது இல்ல. இப்ப குளிக்க போனது செத்து போனது இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி விஜய் கரூரில் அவர் அவர் கட்சியினுடைய அலட்சியத்தின் காரணமாக, அராஜகத்தின் காரணமாக, விஜயினுடைய அயோக்கியத்தனத்தின் காரணமாக தான் கரூரில் 41 பேர் இறந்தார்கள். அதற்கு விஜய் மன்னிப்பு கேட்டார்னு வரலாற்றில் எழுதிடக்கூடாது. ரெசார்ட்டுக்குள்ள ரகசியமா மன்னிப்பு கேட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கூட தான் கூவத்தூர்ல ரகசியமா என்னென்னமோ பண்ணாரு.
இது அந்த மக்களுக்கும் விஜய்க்குமான ஒரு உறவு இல்ல. அது அது அந்த மக்கள் ரொம்ப எமோஷனலா இருக்கிறாங்க. அவங்க பல உயிர்கள பறி குடுத்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள். அவங்க வந்து சரி அவரு அவரு அவர் வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்கிறாரு, கால்ல விழுறாருன்னும்போது என்ன பண்ணுவாங்க?
பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் விஜயை மன்னிக்கிறாங்க, மறக்கிறாங்கிறது அவங்களோட விருப்பம். ஆனால் அந்த 41 பேரோட இது நின்னுடுமா, இல்ல இது தமிழ்நாட்டையே பாதிக்குமான்னு யோசிக்கும் பொழுது, தமிழ்நாட்டுக்கே இது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு என் போன்றவர்கள் பேசதான் செய்யும். அவங்க மன்னிக்கிறதா தான் மன்னிக்கிட்டோம். இப்போ இந்த சைக்கோ பார்த்து 41 பேர் உயிருக்கு காரணமாயிட்டு பொறுப்பு கூட ஏத்துக்காம ஓடி போன பேடி கோழை, பொறுப்பு ஏத்துக்காதவன், இந்த மக்களின் மீது துளி கூட அக்கறை இல்லாதவன் அரசியலுக்கு வந்திருப்பது அப்படிங்கிறது அரசியலுக்கு இது ஒரு கேடு. இதன் மூலமாக இன்னும் அரசியல் புரிதல் ஏற்படாத மக்கள் பாதிக்கப்படலாம், அவர்களுடைய சிந்தனை பாதிக்கப்படலாம்.
இல்ல அதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது மக்கள் தானே.
அதனால அதை பத்தி பேசுறோம்.
அதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது மக்கள் தான்.
ஆமாங்க, இப்ப நீங்க குடும்பத்தை பத்தி அவங்க மன்னிச்சிட்டாங்களேன்னு நீங்க கேக்குறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். அப்போ மக்களிடம் சில செய்திகளை சொல்ல வேண்டியது, சில கருத்துக்களை பகிர்ந்துக்க வேண்டியது அப்படிங்கறத நான் என் வேலையா எடுத்துட்டு இருக்கிறதுனால நான் அதை சொல்றேன். விஜய் அப்படிங்கிறவன் அரசியல் தலைவனா, அரசியலுக்கு லாய்க்கானவனான்னு கேட்டா கிடையாது. முதல்ல அரசியல்னா என்ன? மக்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக, மொழி உரிமைக்காக, மாநில உரிமைக்காக, தங்களுடைய வளர்ச்சிக்காக, வேலைவாய்ப்புக்காக, பொருளாதார விடுதலைக்காக, சமத்துவதற்காக போராடும் பொழுது ஒரு அரசியல் கட்சி, அரசியல்வாதிகள் கூட போய் நின்று போராடணும். பிறகு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போய் மக்கள் எந்த உரிமைக்காக போராடினார்களோ அதை சட்டமாக கொண்டு வருவதற்கு போராடி கொண்டு வரணும். இதுதான் அரசியல், இதுதான் அரசியல்வாதியினுடைய வேலை. இந்த வேலையை செய்வதற்கு விஜய்க்கு தகுதி கிடையாது, அறிவு கிடையாது, எண்ணம் கிடையாது.
இல்ல தகுதி இல்லன்றது நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்?
என்ன தகுதி இருப்பதாக இது வரைக்கும் எனக்கு காமிச்சுக்கிட்டாரு. இப்போ நீங்க ஒரு வேலைக்கு இருங்க இருங்க சார், இப்போ இருங்க இருங்க, இப்போ உங்க ஆபீஸ்ல வந்து ஒருத்தர் வேலை கேட்கிறாரு.
இல்ல அப்ப அரசியலுக்கு வரணும், தேர்தல் நிக்கணும்னா தகுதி இருக்கா? தகுதி வேணுமா அதுக்கு?
நீங்க அவருக்கு இந்த வேலையை செய்வதற்கு அடிப்படை தகுதி இருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுவீங்க? இல்ல செக் பண்ணாமலே கொடுத்துருவீங்களா?
இல்ல ஜனநாயக நாட்டுல மக்கள் தானே தீர்மானிப்பாங்க.
சார் சார் இருங்க இருங்க.
அவங்க தானே எஜமானர்கள்.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ நீங்க உங்க ஆபீஸுக்கு ஒரு இன்டர்வியூக்கு ஒருத்தர் வராரு. அவருக்கு இந்த வேலையை செய்யறதுக்கு நீங்க அடிப்படை தகுதி இருக்கா இல்லையான்னு கேட்பீங்களா மாட்டீங்களா? இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இப்ப சொல்றாரு, நான் இதுக்கு முன்னாடி கேமராமேனா இருக்கிறேன். அப்ப சரி கேமரா பத்தி நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்பீங்க. எங்க இப்போ ஒரு வச்சு காட்டு அப்படின்னு சொல்லுவீங்க. நீ ஒரு இன்டர்வியூ எடுத்து எப்படி எடுப்ப அப்படின்னு கேட்பீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று ஃபேஸ் பண்ணிருக்கலாம் ஒரு ப்ராப்ளத்தை, அதை காமிச்சு இருங்க இருங்க சொல்றேன் நான் வந்து சொல்லி முடிக்கிறேன்.
இல்ல அப்ப புதுசா யாரும் வரவே கூடாதுங்கிறீங்களா?
இப்போ நீங்க ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணிருக்கலாம். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வச்சுட்டு இந்த மாதிரி இருந்தா நீ என்ன பண்ணுவ, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு கேட்பீங்க. அவன் அதுக்கு பதில் சொல்லல, தெரியல, திக்குறான் திணறான் அப்படின்னு நீங்க என்ன பண்ணுவீங்க?
சொல்லிக் குடுப்போம்.
நீங்க இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க, தகுதி இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ஒரு சிச்சுவேஷனல் கொஸ்டின் ஒண்ணு கேக்குறீங்க, அதுக்கு பதில் சொல்ல தெரியாம திணறான்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன நினைப்பீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்ல அதான் அவருக்கு
அவரு அந்த வேலைக்கு புதுசா கூட இருக்கட்டுங்க.
அந்த வேலைக்கு அவர் ஃபிட் இல்லைன்னா அவர் கத்துக்கணும், சொல்லி தருவோம்.
இருங்க, நீங்க இப்ப அப்ரண்டிஸ் எடுக்க போறீங்களா இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் எடுக்க போறீங்களா?
இல்ல இப்ப அரசியல்ன்றது வேலைக்கு ஆள் எடுக்கிறதா என்ன?
ட்ரெயினியா எடுக்க இருங்க. இப்போ நான் இந்த பாருங்க, இப்ப நான் எனக்கு பணி செய்வதற்கு தானே நான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறேன் உன்னை. நீ எனக்கான வேலையாள் தானேங்க. என்னங்க பேசுறீங்க?
இல்ல அப்ப அவருக்கான வாய்ப்பு வரும்போது தானே தெரியும்.
நீ வாய்ப்பு கொடுன்னு நீ வாய்ப்பு கொடுன்னு வந்து கேட்பதற்கு நீ உன்னை என்ன மாதிரி தகுதியை சிந்தனையை வளர்த்துக்கிட்டு இருக்க.
வாய்ப்பே கொடுக்கலையே.
நான் இங்க தகுதின்னு சொல்றது சிந்தனை. எனக்காக நீ என்ன உழைச்ச? நான் உனக்கு இப்போ என்ன கேக்குறேன், நீ வந்து உங்களுக்கு மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு வந்து என்ன அப்புறம் ஏதாவது நீ என்ன மகிழ்விக்கிறதுக்கும் நான் உனக்கு காசு கொடுத்துதான் நான் பாத்திருக்கேன்.
மக்களை நான் இதுவரைக்கும் மகிழ்விச்சிருக்கிறேன், படம் நடிச்சிருக்கிறேன். அந்த மக்கள் எனக்கு நிறைய பணம் கொடுத்துருக்குறாங்க, புகழ் கொடுத்துருக்குறாங்க. அந்த மக்களுக்கு நான் திருப்பி ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
நீ எனக்கு என்னை வந்து என்டர்டைன் பண்ண, அதுக்கு 150 ரூபால இருந்து 200 ரூபால இருந்து 2000 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்து நான் பார்த்திருக்கிறேன். உன்னை நான் வந்து நடிகனாக மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன். அதையும் மீறி உங்களுக்கு அரசியல் பணி செய்வதற்கு, மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நீ வந்து கேட்கற அப்படின்னு சொன்னா நான் செக் பண்ணுவேன்ல உனக்கு அந்த தகுதி இருக்கான்னு. இப்ப விஜய் நடிச்ச எல்லா படத்தையும் நாங்க ஆரம்பத்துல இருந்து 2000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து பார்த்தோமா? நீ உன் திறமையை நிரூபிக்கிற வரைக்கும், இப்போ அவர் ஒரு பர்டிகுலர் இயர்ஸ் வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? உன் திறமையை நிரூபிக்கிறதுக்காக தான் எல்லாம் உழைச்சிட்டு இருந்த. அது போல அரசியலில் உன்னுடைய சிந்தனையை நீ எங்ககிட்ட எங்க வெளிப்படுத்தியிருக்க? எங்களுக்கு இது வரைக்கும் என்ன பேசியிருக்க? எங்களுக்காக எதுக்கு வந்து நின்றுருக்க? அனிதா வீட்டுக்கு போனதும் ஜல்லிக்கட்டுக்கு போனதுக்கும் அதுக்கு ஒரு அது வந்து ஒரு பிளான் அப்படிங்கறத அந்த பிளானை போட்டு கொடுத்தவர் இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. நாங்க தான் சொன்னோம் விஜய்க்கு வந்து முன்னாடியே அரசியல் சிந்தனை இருக்குன்னு அவங்க குரூப் சொன்னதுனால ஜல்லிக்கட்டு இருக்கு, கர்ச்சிஃப் கட்டிட்டு வாங்கன்னு நாங்க சொன்னோம்.
இல்ல அவர் ஈழத்தமிழர்களாக உண்ணாவிரதம் இருந்தது, மீனவர்கள் படுகொலை செய்யும் போது.
அவர் தான் கட்டி எழுப்பி அவர் தான் எல்லாமே பண்ணாரா சார்? அடையாளத்துக்காக எல்லாருமே போகலாம். ஈழத்தமிழர்களுக்காக நான் போனேன். இங்க இருக்கிற தமிழன் கரூர்ல உன் கூட்டத்துக்கு வந்து 41 பேர் செத்து போனோம் ஓடி போனவன். எங்கேயோ இருக்கிற ஈழத்துக்கு நீ குரல் கொடுத்தோன்னு நீ எங்க மேல அக்கறை இருக்கிறோன்னு நான் நம்பணுமா? இல்ல சொல்லுங்க. நீ அரசியலுக்கு சார், நீங்க அப்ப நடிகனா இருந்தா நீ வாயை திறக்கலன்னு சொல்ற. நீ கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுதுல. இந்த 2 வருஷத்துல என்ன நீ அரசியல் பேசியிருக்கிற? களத்துக்கு நீ எங்க வந்திருக்க?
இல்ல இப்ப அடுத்து
களத்துக்கே வர முடியாத ஒருவனை, கரூருக்கே வர முடியாத ஒருவனுக்கு எனக்கு பணி செய்வதற்கு நீங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நான் எப்படி சார் போடுவேன்?
இல்ல அவரை வெளியே வா வான்னு சொல்லித்தானே வந்து இந்த மாதிரியான ஒரு நெரிசலை ஏற்படுத்திட்டாங்க.
வரலையே, நீ வரலையே. அப்போ நான் என்ன அப்ப நீ யாராக இருக்கிற இன்னி வரைக்கும்? இப்போ விஜய் தவெக கட்சி தலைவராக இருக்கிறாரா இல்ல விஜய் இன்னும் நடிகராக இருக்காரா?
ரெண்டுமே தான்.
அவர் நடிகராக மட்டும்தான் இருக்கிறார். அவர் ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தா, தன்னை வந்து ஒரு அரசியல்வாதியாக காமிச்சிருந்தா இது நடந்திருக்காது, இது நடந்திருக்காது. அப்படி கேள்வி கேட்கும்போது ஓடியும் இருக்க மாட்டான். அசம்பாவிதம் 1 2 நடக்கும் பொழுதே அவன் பொறுப்பேற்றிருந்தானா, அவன் தன்னை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நினைத்திருந்தான். அவனே நினைக்கல, நான் ஏங்க அவனை வந்து அரசியல் கட்சி தலைவனா நினைக்கணும்? விஜய் அவனுக்கு இல்லையே.
இல்ல, இப்போ இது ஒரு புது ட்ரெண்ட விஜய் செட் பண்றாரு.
என்ன இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா அவன் வண்டி பின்னாடியே ஓடி வந்து கீழே விழுந்து டயர் கடியில போனா கூட
ஆறுதல் இல்ல, ஆறுதல் சொல்ல இப்படி கூட சொல்லலாம்.
கேவலமான ஒரு விஷயத்தை எப்படிங்க குட் எக்ஸாம்பிள் நீங்க ஏத்துக்க முடியும்? அந்த ரோட்ல அமனமா போறான், அவர் வந்து புதுசா ட்ரெண்டை கிரியேட் பண்றாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமனமா போவாங்க, அவனை பைத்தியக்காரன் தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் கரூர்ல இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நீ ஆறுதல் வாங்கிக்கோன்னு சொல்றான்னா இவன் எந்த அளவுக்கு சைக்கோபாத் அப்படிங்கறத பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மன உளைச்சலில் இருக்கலாம், அவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறார்கள், அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு எத்தனை காலம் ஆகும்னு தெரியாது. ஆனா மற்ற மக்களுக்கு விஜய் எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியன், அரசியல்னால என்னன்னு தெரியாத தன்னுடைய பெயரை புகழை பயன்படுத்திக்கிட்டு மக்களை ஏமாற்றணும்னு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆள். நான் திரும்பவும் சொல்றேன், அவனோட தன்னோட பர்சனல் ஈகோக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்னு நினைக்கிறானே தவிர மக்கள் நலனுக்காக மாநில நலனுக்காக அவன் கட்சி ஆரம்பிக்கலை. ஏன்னா அவன் அரசியல்வாதின்னு அவனே நம்பல, தன்னை அரசியல்வாதியாக அவன் மாற்றிக்கொள்ளவே இல்லை. இப்போ வரைக்கும் அவன் நடிகனாக தான் இருக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு தன்னை அரசியல்வாதின்னு அவனே நம்பாத போது நாங்க எதுக்கு நம்பி அவனுக்கு ஓட்டு போடணும்?
நன்றி, உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.